துணை முதல்வர் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கி வரும் ஊக்கத்தால் தேசிய அளவில் தமிழக மாணவர்கள் சாதித்து வருவதாக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீப் பேச்சு கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியை துவங்கி வைத்த அவர் இதனை தெரிவித்தார் கோவையில் ரியோ கராத்தே தோ இந்திய அமைப்பின் மாநில அளவிலான கராத்தே போட்டி சுங்கம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்றது அமைப்பின் தலைவர் கிருஷ்ணகுமார் மற்றும் பொதுச் செயலாளர் ஆஷாத் காமில் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் ஆல் இந்திய தலைவர் சசிதரன் தலைமை வகித்தார் விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் திமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவங்கி வைத்தனர் முன்னதாக விழாவில் பேசிய தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மாணவர்கள் கராத்தே போன்ற தற்காப்பு கலைகள் மற்றும் விளையாட்டுகளில் கவனம் செலுத்துவதால் ஒழுக்கம் மனதைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் என தெரிவித்தார் தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டு துறைகளில் தமிழக மாணவர்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருவதாக தெரிவித்த அவர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்ற பிறகு தேசிய அளவில் நடைபெறும் எல்லா போட்டிகளிலும் தமிழக மாணவர்கள் ஜொலித்து வருவதாக கூறினார் தொடர்ந்து பேசிய அவர் கராத்தே விளையாட்டை தமிழக முதலமைச்சர் கோப்பை விளையாட்டில் இணைக்க வேண்டும் என வலியுறுத்தினார் நிகழ்ச்சியில் போத்தனூர் காவல்நிலைய ஆய்வாளர் அசோக் குமார் திமுக கோவை மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் ஜீவன்ஸ் குழுமங்களின் தலைவர் அப்துல் அஜீஸ் பல் சமய நல்லுறவு இயக்க ஒருங்கிணைப்பாளர் டிஸ்கோ காஜா பகுதி செயலாளர் ஷேக் தாவூத்

சிலம்பாட்டம் இந்த கரையத்த பயிற்சிகள் எல்லாம் இந்த கல்லூரி மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூட ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பு உத்தரவு போட்டிருக்கிறார் அவங்க ஒரு மிக சிறப்பான ஒரு இது ஏன்னா இது இந்த கரையத்தை கற்கது கற்பதினால் ஒரு மனிதனுக்கு ஒரு இளைஞர்களுக்கு ஒரு ஒழுக்கம் வருகிறது அதே மாதிரி மன தைரியம் மன சமநிலை ஒரு எப்படின்னு சொல்ல மரியாதை ஏற்படுகிறது இந்த கராந்த பயிற்சியினர் அதை வந்து இளைஞர்கள் நண்பர்கள்லாம் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் இந்த மாதிரி விளையாட்டு இந்த மாதிரி பயிற்சிகளுக்கு சிலம்பாட்டம் விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு மாநிலங்களிலும் பார்த்தாலும் இப்போ வந்து ஒரு ஒரு இடத்தில் பார்த்தால் எல்லா மாநிலங்கள் தமிழகத்தை சேர்ந்த ஒவ்வொரு கபடி போட்டியாக இருந்தாலும் சரி அவர்கள் வந்து வெற்றி பெற்று பரிசு வாங்கிட்டு வருகிறார்கள் அவர்களை பாராட்டி துணை முதலமைச்சர் அவர்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக ஊக்கத்தொகையும் கொடுத்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் எதற்காக இதெல்லாம் முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார் துணை முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள் எல்லாம் கல்வழிப்படுத்த வேண்டும் அவர் ஒரு நல்லொழுக்கத்தோடு உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக தான் துணை முதலமைச்சர் மிக சிறப்பாக இந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக ஏற்ற பின்பு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அதே மாதிரி முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த மேடையின் வாயிலாக கரைய பயிற்சி என்பது தமிழ்நாடு அந்த விளையாட்டில் வந்து அந்த இதில் இல்லை அதை வந்து நான் இப்போ கோரிக்கையாக வைக்கிறேன் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை ஏற்று இந்த இதையும் வந்து கரத்தவும் வந்து தமிழ்நாடு இந்த இதில் வந்து கொண்டு வரணுங்கிறத இந்த நேரத்தில் வந்து அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை மதம் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இன்றைய மாணவர்கள் ஒழுக்கம் முக்கியமாக இருக்குது இந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு வந்து இந்த விளையாட்டு துறையிலெல்லாம் எல்லாம் வந்து சேர்ந்து கரத்த பயிற்சிகள் எல்லாம் கொடுத்தோம்னா அவர் நல்ல மாணவர்களால் வருவார்கள் மாண்பு தமிழக முதலமைச்சர் பதவியேற்ற பிறகு துணை முதலமைச்சர் மு க இது உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு மிக சிறப்பான ஆட்சியை விளையாட்டுத்துறையை இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆட்சியாக இருக்கிறது இது தொடர வேண்டும் எனக்கு இந்த இந்த சில விழாவை இத்தனை சிறப்பாக நடத்தி கொடுத்த உங்களை மேலையில் இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை கூறி விடுவருகிறேன் நன்றி வணக்கம் Karate, one of the world's most respected martial arts, which has a rich and inspiring history. Ryu is one of the four major styles of Japanese. A life light, mental and emotional art, and we are proud a part of Karate.

மற்றும் हमें वरीय दंडित करें यह लाजीम पृष्ठों नांगा ग्रुप के अधिकतम वार्ते की व वार नांगा वंदरों उंगली की यह सपोर्ट प्राणी करन संभाग में अरे वरीय उंगली बरोसे जगह सो आप यह सेकेंड

ongsari ke belakang. Oh, jangan lagi. Satu. Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn